உடனே இத்தனை நேரம் விக்ரமை உள்ளே விடாமல் அடம் பிடித்துக் கொண்டிருந்த அந்த பெண் தன்னை பார்த்ததும் தானே சுற்றி காட்டுகிறேன் என்று அழைப்பதை நினைத்து பெருமையாக நினைத்தவள் விக்ரமை பார்த்து, எப்படி என்று கண்களாலேயே கேட்க, பலே ஆளுதான் போனி என்று அவனும் கண்களாலேயே பதில் சொன்னான். அதன் பின் சௌந்தர்யா அந்த பெண்ணிடம், இல்ல இல்ல தேவையில்ல, நானே இந்த இடத்த ஃபுல்லா சுத்தி பார்த்துக்கிறேன் என்று சொன்னாள். அதை கேட்டு அந்த பெண் மென்மையாக சிரித்தாள். அப்பொழுது அவளது ஐடி கார்டில் இருந்த பாவனா என்ற பெயரை பார்த்த விக்ரம் அவளிடம், ஹே பாவனா, நீங்க மனோகர் குரூப்ஸோட மேனேஜர் தானே என்று கேட்க, அதை கேட்ட அந்த பெண்ணிற்கு ஆச்சரியம். நாம இந்த கம்பெனி மேனேஜர்னு இவனுக்கு எப்படி தெரியும் என்று மனதிற்குள் யோசித்தாள். அவன் அந்த மேனேஜர் பாவனாவை பற்றி ஓரளவிற்கு தெரிந்து வைத்திருந்தான். அவள் மீது அவனுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்தது. ஆனால் சற்று நேரத்திற்கு முன் அவள் பணம் இருப்பவர்கள் இல்லாதவர்கள் என்று பாரபட்சம் பார்த்து பேசுவதும், பணம் அதிகமாக இருக்கும் சௌந்தர்யாவிடம் தன்னை நல்லவளாக காட்டிக்கொள்ள அவள் போடும் வேஷமும் அவள் மீது இருந்த நல்ல அபிப்பிராயத்தை விக்ரமிற்கு மாற்றியது. அதை நினைத்து பார்த்தவன் வெளிப்படையாக சிரிக்க ஆரம்பித்தான். ஹே மிஸ்டர், இப்ப எதுக்காக என்னை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க? நான் தான் உன்னை அப்பவே வெளியே போன்னு சொல்லிட்டேன்ல. என்னை பத்தி டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வந்திருக்க. நீ என்ன நோக்கத்துக்காக இங்க வந்திருக்க? இப்ப நீ இங்கிருந்து வெளியே போக போறியா இல்ல நான் செக்யூரிட்டியை கூப்பிடட்டுமா என்று அவள் கோபமாக கேட்க, சௌந்தர்யா மிகவும் கோபமான குரலில், ஏய், இது என்னோட ஃப்ரெண்ட், நான் தான் இவரை இங்க அழைச்சிட்டு வந்தேன், நீ எப்படி இவரை உள்ள விட முடியாதுன்னு சொல்லலாம் என்று கேட்க, என்ன மேடம், இந்த லோக்கலான ஆளு உங்களோட ஃப்ரெண்டா? நீங்க எவ்வளவு பெரிய பண வட்டாரத்துல புழங்கிட்டு இருக்கிற ஆளு, அப்படிப்பட்ட நீங்க இப்படிப்பட்ட சாதாரண ஆளுங்க கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறீங்களா? உண்மையாவே உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசுதான் என்று அவள் சொல்ல, ஏய், நீ ரொம்ப அதிகமா வரம்புக்கு மீறி பேசுற, இந்த மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தனா அவ்வளோதான் பாத்துக்கோ. நீ ஃபர்ஸ்ட் பண்ண தப்புக்கு விக்ரம் கிட்ட சாரி கேளு, யாருக்கிட்ட என்ன பேசணும்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசி பழகு என்று வான் செய்வது போல் சொன்னாள் சௌந்தர்யா. என்னது, இவங்கிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கணுமா என்று மனதிற்குள் நினைத்தவள் அவளை மேலும் மேலும் பார்க்க, என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஆனா நீ எந்த பதிலும் பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்க. இப்ப நீ விக்ரம் கிட்ட மன்னிப்பு கேட்க போறியா இல்ல என்னோட கோபத்துக்கு ஆளாக போறியா என்று திட்டவட்ட முடிவாக சௌந்தர்யா விரல் நீட்டி அவளை மிரட்ட, இப்ப நாம மன்னிப்பு கேட்காம அமைதியா நின்னா கண்டிப்பா அந்த சௌந்தர்யா நம்ம வேலைக்கு ஒல வச்சிருவாங்க. அதனால இப்போதைக்கு இவங்கிட்ட மன்னிப்பு கேட்போம், இவனை பின்னாடி ஏதாச்சும் பண்ணிக்கலாம் என்று யோசித்தவள் அவனிடம், சாரி மிஸ்டர், என்னை மன்னிச்சிடுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ரொம்ப தப்பா நடந்துகிட்டேன், அதனால நீங்க என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ் சார் என்று சொன்னாள். விக்ரம் அவளிடம், இங்க பாருங்க, நீங்க நடந்துக்கிறத வச்சுதான் இந்த கம்பெனி மேல மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அந்த மாதிரி அந்த நம்பிக்கை ஒரு நல்ல அபிப்பிராயமா தான் இருக்கணுமே தவிர இந்த கம்பெனி மேல வெறுப்பு வர மாதிரி நீங்க நடந்துக்காதீங்க. கம்பெனி எம்ப்ளாயிஸ் பார்த்து தான் கம்பெனி எப்படின்னு மக்கள் முடிவு பண்ணுவாங்க. இங்க வரவங்க போறவங்க கிட்ட நீங்க இந்த மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்க. உங்களால கம்பெனிக்கு தேவையில்லாம கெட்ட பேர் வந்துடாம இனிமே பார்த்து டீல் பண்ணுங்க என்று சொன்னவன் அங்கிருந்து உள்ளே செல்ல சௌந்தர்யாவும் அவன் பின்னால் சென்றாள். அவள் விக்ரம் என்று சொன்னதில் ஏதோ உணர்ந்தவள், என்னது இவனோட பேர் விக்ரமா? விக்ரம்னா அந்த புருஷோத்தமன் ஃபேமிலியில லோக்கலான ஒரு மருமகன் இருப்பான்னு சொல்லுவாங்களே, அது மட்டும் இல்லாம இவனுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஏதோ கனெக்ஷன் அது இதுன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரூமர் ரொம்ப தீவிரமா போச்சு. அப்போ எல்லாரும் பேசிக்கிற மாதிரி சௌந்தர்யாவுக்கும் இவனுக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்குதா என்ன என்று யோசித்து குழம்பியவள் அவர்கள் செல்லும் திசையை பார்த்தவாறு நின்று கொண்டிருந்தாள். நம்ம இந்த விக்ரம் பத்தி இப்ப உடனே டைரக்டர் நாகா கிட்ட சொல்லணும், அப்பதான் பின்னாடி ஏதாவது பிரச்சனைன்னு வந்தாலும் அந்த பிரச்சனை தலையில விழாம இருக்கும் என்று நினைத்தவர் நாகாவை தேடி சென்றாள். ஸ்டுடியோவிற்குள் நுழைந்த விக்ரம், சௌந்தர்யா இருவரும் அங்கு நடக்கும் ஷூட்டிங்கை தீவிரமாக ரசிக்க ஆரம்பித்தனர். அந்த ஸ்டுடியோவில் அப்பொழுது மிகவும் பிரபலமான lady super star Ramya Krishna act செய்து கொண்டிருக்க அவளது ஆக்ஷன் அனைத்துமே சௌந்தர்யாவிற்கும் மிகவும் பிடித்திருந்தது. கண்ணிமைக்காமல் அவள் அதையே பார்த்து கொண்டிருக்க விக்ரமிற்கு ஆக்டர் ரம்யா கிருஷ்ணாவிற்கும் சௌந்தர்யாவிற்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இருப்பது போல் தெரியவில்லை. பார்க்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க திமிர்த்தனத்துல என்று அவன் நினைத்து கொண்டிருக்க அப்பொழுது விக்ரமிற்கு ஒரு போன் கால் வந்தது. நந்தகுமார் வந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட அவன் சௌந்தர்யாவிடம், சௌந்தர்யா, நந்தகுமார் வந்துட்டாரு, நீ இப்ப போய் அவர்கிட்ட உன்னோட பிசினஸ் விஷயமா பேசலாம் என்று சொல்ல, என்ன சொல்ற விக்ரம், நந்தா வந்துட்டாரா? இப்பதான் நான் ஏதோதோ என்னோட பிஏ மூலமா பேசி பார்த்தேன், ஆனா நந்தகுமார் சைட்ல இருந்து டூ டேஸ் கழிச்சு தான் அவரை மீட் பண்ண முடியும்னு அப்பாயின்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. நீ என்ன பண்ணி அவரை உடனே வர வச்ச என்று அவள் மிகவும் ஷாக்கிங்காக கேட்க, அந்த கொஸ்டின் தான் உனக்கு முக்கியமா? நீ ஃபர்ஸ்ட் கிளம்பி போய் பிசினஸ் டீல் விஷயமா பேசு என்று சொன்னான். நான் மட்டும் போகவா, நீயும் வா விக்ரம் என்று அவள் அவனை அழைக்க, நான் எதுக்காக வரணும்? நான் மனோகர் குரூப்ல ஒரு பார்ட்னர் மட்டும்தான், நீ நந்தா கிட்ட போய் பேசு. இந்த விஷயத்தை பத்தி நான் என்னோட சைட்ல இருந்து ரெஃபர் பண்ணியிருக்கேன், இதுக்கு மேல நீ போய் பேசுறதுல தான் எல்லாம் இருக்கு என்று அவன் கூலாக சிரித்துக்கொண்டே கண்களை சிமிட்டியவாறு சொல்ல, இப்போ நீ நடந்துக்கிறதையெல்லாம் வச்சு பார்க்குறப்போ அந்த கம்பெனிக்கு நீ ஒரு பார்ட்னர் மாதிரி தெரியல, நீ தான் அந்த கம்பெனில ஷேர்மேனோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது என்று சொன்னவள் சிரித்துக்கொண்டே அங்கிருந்து கிளம்பி சென்றாள். அதன்பின் விக்ரம் அங்கு நடந்து கொண்டிருக்கும் ஷூட்டிங்கில் தனது கவனத்தை செலுத்தினான். நம்ம பேபிக்கு இந்த மாதிரி ஷூட்டிங் பார்க்கறதுனா ரொம்ப பிடிக்கும்ல, என்கிட்ட ஒரு சில தடவை சொல்லியிருக்கா, கண்டிப்பா நம்ம அவளை இங்க ஒரு தடவை கூப்பிட்டுட்டு வரணும். அவ ரொம்ப சந்தோஷமா இங்க நடக்கிற எல்லாத்தையும் வேடிக்கை பார்ப்பா, அதை பார்க்க எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கும். கண்டிப்பா டைம் கிடைக்கும்போது நம்ம பேபியை கூட்டிட்டு வரணும் என்று மனதிற்குள் ஒரு முடிவு செய்து கொண்டான். அப்பொழுது அங்கே வந்த நபர் ஒருவர் விக்ரமை அழைத்தார். Hi Vikram sir, I am Naga, நான் தான் இங்கே நடக்கிற சீரியல்ஸ்க்கு டைரக்ட் பண்ணிட்டு இருக்கேன் என்று அவன் சொல்ல விக்ரம் அவனை பார்த்து சிநேகமாய் புன்னகைத்தான். பின்பு அவனிடம், அம்மா நீங்க ஏதோ பிரச்சனை பண்ணதா என்னோட மேனேஜர் சொன்னாங்க, உண்மையா என்று கேட்க, என்னது பிரச்சனையா, நான் என்ன பிரச்சனை பண்ண என்று கேட்டான் விக்ரம். இங்க இருக்கிற ஹீரோயின்ஸ் அந்த ஷூட்டிங் இதெல்லாம் போட்டோ எடுத்து நீங்க அதை சோஷியல் மீடியாவில் போட்டு வைரல் பண்ண போறதா அவங்க சொல்றாங்க, அது உண்மையா? இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா என்று அவன் கேட்க பாவனாவின் இந்த புகார் விக்ரமிற்கு சிரிப்பை வர வைத்தது. <laughs> நான் அந்த மாதிரி எல்லாம் எந்த பிரச்சனையும் பண்ணல, உங்க மேனேஜர் என்னை ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஸ்கூல் புள்ள மாதிரி வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. உண்மை என்னன்னு நல்லா விசாரிங்க, உங்களுக்கு உண்மை தெரியும் என்று சிரித்துக்கொண்டே கூலாக சொன்னான் விக்ரம். அவன் பாவனாவை பார்த்து ஒவ்வொரு முறையும் சிரித்து கொண்டே இருப்பது அவளுக்கு அவன் தன்னை அவமானப்படுத்துவது போல தோன்றியது. உடனே நாகா அருகில் வந்து பாவனா மிகவும் கோபமாக, இல்ல சார், இவன் பொய் சொல்றான். இங்க இருக்க ஹீரோயின்ஸ் எல்லாரையும் தப்பு தப்பா போட்டோ எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டு வைரல் ஆக்குறதுக்காக தான் இவங்க வந்தாங்க. ஆனா சௌந்தர்யா மேடமோட சப்போர்ட்னால தப்பிச்சுக்கிட்டே இருந்தாலும் ப்ராப்ளம் பெருசாயிடக்கூடாது இல்லைங்களா? நாளைக்கு போட்டோஸ் வெளியே போச்சுன்னா நம்மளுக்கு தானே பிரச்சனை. அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் என்று இல்லாத பழி ஒன்றை தூக்கி அவன் மீது போட்டாள் பாவனா. என்ன சொன்னாங்கன்னு கேட்டுச்சா மிஸ்டர்? ஒழுங்கா இப்போ உங்க கையில இருக்கிற மொபைலை கொடுங்க. இவங்க சொன்னது உண்மையா இல்லையான்னு நான் செக் பண்ணணும். அப்படி உங்க மேல தப்பு இருந்துச்சுன்னா அதுக்கான ஆக்ஷன் உங்க மேல எடுக்க வேண்டியிருக்கும் என்று சொன்னான் நாகா. கண்டிப்பா அதுக்கான அவசியம் கிடையாது, ஏன்னா நான் எந்த ஒரு போட்டோஸும் எடுக்கல என்று விக்ரம் தீவிரமாக சொல்ல, அதுக்கு அவசியம் இருக்குமோ இல்லையோ அப்படின்றத நான் பாத்துக்கிறேன் என்று சொன்ன நாகா விக்ரம் எதிர்பாராத சமயம் அவனது கையில் இருந்த மொபைலை பிடுங்கினான். அது விக்ரமிற்கு கோபத்தை வர வைத்தது. இங்க என்ன நடந்துட்டு இருக்கு என்று மிகவும் கடுமையான குரல் ஒன்று கேட்க, சத்தம் வந்த பக்கம் திரும்பி பார்த்த நாகாவும் பாவனாவும் அவர்கள் எதிரே நின்று கொண்டிருந்த நந்தகுமாரை பார்த்து அதிர்ச்சி ஆகினர். பதட்டமான குரலில், சார் சார் நந்தகுமார் சார் நீங்க என்று கேட்க, இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு நான் கேட்டேன் என்றார் நந்தகுமார். தூரத்தில் இருந்து வரும்பொழுது அவர்கள் இருவரும் விக்ரமுடன் ஏதோ பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தவன் முகத்தில் அத்தனை ஒரு கோபம் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. சார், இவன் இங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து இங்க இருக்கிற ஹீரோயின்ஸை தப்பு தப்பா போட்டோ எடுத்து அந்த போட்டோஸை சோசியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறதா பாவனா என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அதை தட்டி கேட்ட பாவனாவையும் இவன் அவமானப்படுத்தியிருக்கான். லால் ஃபேமிலி சௌந்தர்யா மூலமா பாவனா எதுவும் பேச முடியாதபடி லாக் பண்ணியிருக்கான் என்று நாகா நந்தகுமாரிடம் விக்ரமை பற்றி புகார் சொன்னான். என்ன சொல்ற நீ என்று முகத்தை சுளித்து கோபமாக கேட்ட நந்தகுமார் விக்ரம் பக்கம் திரும்பி பயத்தில் நடுங்க ஆரம்பித்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.